ராத்திரி ஆக போகுது, இன்னும் வரலையே. ராத்திரிக்குள்ள வந்துருவோம். நான் ரெண்டு பேரும் பேசுறதுலாம் நல்லா தான் பேசுவான். வந்தானா பாரு, வாரானோ இல்லை பொண்டாட்டி அங்கே விட்டுட்டு வரானோ தெரியல.
ஏம்மா, உனக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா சாப்பிடு.
டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கியா? உன் பொண்டாட்டி இங்கே காணோம்.
ஏம்மா, அவைய அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காவ, அதான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்னு அம்மா கிட்ட. சரி தங்கிக்கன்னு நான் தாம்மா சொன்னேன். அவ வரேன்னு தான் சொன்னான், வேணான்னு. நான் தான் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன், நீ தங்கிட்டு வான்னு சொல்லிட்டு வந்தேன்.
தெரியல, இப்படிதான் கதை சொல்லுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு வார்த்தை இருக்க போறேன்னு சொன்னால ஒரு மாமியாரியும் ஒரு மட்டும் மரியாதை இருக்கா உன் பொண்டாட்டிக்கு?
ஏம்மா, அவ கேட்டா நீ இருன்னாமா சொல்லுவா, வா நீர் வா. அவ தான் பயந்துட்டு தான் சொன்னாலே நான் வந்துடுறேன்னு. நான் தான் எங்கள் அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன்னு நான் தான் அவளை விட்டுட்டு வந்தேன். அவ மேலே எந்த தப்பும் இல்லை. நீ திட்டணும்னா என்னதான் திட்டணும்.
ஏன் கொஞ்ச நேரம் அம்மா பார்த்துட்டு வந்தா காணாதோ? அங்கேயே போய் தங்கிடணும் போல அக்கா கறி வீட்டுல. அவள் வேணா இங்க வரவா செய்யறாள்வ, இவ போய் அங்க கிடக்கா.
தேவைக்கெல்லாம் அவ அக்கா வீட்டுக்கு அமுச்சு வச்சாலம்மா, அப்போ உனக்கு தெரியலையோ அக்கா வீட்டில் போய் தங்குறான்ட்டு. ஒரு உடம்பு சரியில்லைன்னா அவளை அமுச்சு வச்சிருவோம். அவ அக்கா வீட்டில் தான் போய் அவ கிடப்பா. இப்போ கிடக்கிறதுல என்ன தப்பு? அவ அம்மா வந்திருக்காவ பார்க்கணும்னு போய் இருக்கா.
ஆமா, இங்க ஒருத்தரும் வரமாட்டாவ. ஏன் அவ ஆத்தக்கறி இங்க வர வேண்டியதானே? பிள்ளைய வந்து பார்த்துட்டு சம்மந்தியும் பார்த்துட்டு போலாம்ல. நீங்களும் தான் அங்க போய் அவளை பார்க்கணுமோ?
ஏம்மா, அவ வீட்டுல இருந்து வந்தா நீ யாரம்மா மதிக்கிறா? வான்னு கூப்பிடுறியா? கூப்பிடாத வீட்டுக்கு எப்படிம்மா வருவாவ? அவிய வரேன்னாலும் நானே வேணான்னிருவேன். நீ பண்ற வேலை அப்படி இருக்கு.
ஆமால, உன்னை பெத்தம் பாரு, உன்னை பெத்து அவளுக்கு அப்படியே கொடுத்துட்டேன். அவளுக்கோசமே உன்னை பெற்றிருக்கேன். உன் தம்பிக்காரன் வந்தாதான் அவன் தான் என்ன நல்லா வைப்பான். என் பிள்ளை எப்போ வரானோ என்னை பார்க்க, அவன் வந்தாதான் என் வாழ்க்கையில நிம்மதியே இருக்கும் போல.
ஏம்மா, நீ கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவனை நல்லதம்மா தாங்குவா, என் பிள்ளை என் பிள்ளைன்னு. கல்யாணம் ஆனவனும் என் லிஸ்ட்டில் சேர்த்துருவா. மாறாம இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். அவன் மேலேயாச்சும் நீ இரு உண்மையா.
ஆமா, உண்மையா இல்லாம தான் பெத்து வளர்த்து வைக்கிறாவ உங்களெல்லாம்.
நல்ல பாசமாக தாம்மா இருந்தா எங்க மேல, உயிரே கொடுக்குற அம்மா தான் நீ. ஆனா என்ன, கல்யாணம்னு மாறிடுறா. என் பொண்டாட்டி மேல விருப்பம் என் மேல காட்டுறா. அதுதான் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. என்ன பண்ணேன்னு தெரில போ. நீ எப்ப மாறுவியோ எனக்கு புரியல.
ஆமா, பொண்டாட்டி மேல இருக்க விருப்பம் இவன் மேல காட்டுறாவ. நீங்கள் தான் கல்யாணம் ஒன்று மாறிடுறீல்ல, பெத்த தாயை மறந்துட்டு பொண்டாட்டி வீட்டு வழியா போயிடுறீங்க.
நாங்கள் மாறலம்மா, நீங்கள் தாம்மா மாறிடுறீங்க. சரி, டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டுட்டு பாடு.
தோசை வாங்கிட்டு வந்திருக்கானோ? சரி, தோசைனா பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். காப்பியை குடி. ஏதோ யோசனையில இருக்கா பாரு. அவ எப்ப வந்தாலும் இப்படிதாம்மா இருப்பா. என்ன முழுக்க அவ வீட்டில் தான் இருக்கும். அப்படியே இங்கே உட்காந்துருப்பா, யோகா பண்ற மாதிரி இருப்பா. நம்ம பாட்டுக்கு பேசிட்டே குரல் கொடுத்துட்டு இருக்க வேண்டியதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. என் மாமியார் நினச்சிட்டு இருந்தேன். என்ன சொல்கிறாவளோ தெரியல. இவ போய் சொல்லியிருப்பாவ, அவ அங்கே தங்கிட்டான்னு. இப்போ ஆடு ஆடுன்னு ஆடிட்டு இருப்பாவ அங்கே.
அதுக்கு என்னடி பண்ண முடியும்? அவ இப்படி சொல்றவன் அக்கா வீட்டில் வந்து தங்காம இருக்க முடியுமா? இல்லை அம்மாவை தான் பார்க்காம இருக்க முடியுமா? அதே பேசிட்டு போறாரு. அதை நினைச்சிட்டு இருக்காத விடு. அம்மா கிட்ட நல்லா பேசி வாங்கி இரு. நாளைக்கு எப்படி உங்க வீட்டுக்கு தானே போக போறா, அப்புறம் என்ன? இதுக்கு பேசாம நீ மாப்பிள்ளை பின்னாடியே போயிருக்கலாம்ல. இங்க இருந்து இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு அங்க போய் சந்தோஷமா வச்சு இருந்திருக்கலாம் போ.
அங்கே போய் மட்டும் எங்கே சந்தோஷமாக இருக்கேன்? போவான். எப்போ பாரு நொய் நொயின்ட்டு தான் கிடப்பாவ. என்ன பண்ண, என் தலையெழுத்து. நான் வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி.
கல்யாணம் கட்டி என் பிள்ளை ஒரு சந்தோஷமா இருக்கா? ஒரே கவலை தான் போ. அநியாயமா என் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டேன் இவ குடும்பத்துல போய். என் பிள்ளை சந்தோஷம் சிரிப்பே போயிட்டு போ. அது இப்ப மாறிட்டாவலம்மா, குடும்பம் முதலுக்கு இப்ப பரவாயில்லையா, நல்லா தானே வச்சிருக்காத தங்கச்சியை. நீ போட்டு ஏன் கவலைப்படுற?
ஆமாம்மா, நீ கவலைப்படாத. நானும் இப்போ நல்லா எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டேன். முத மாதிரி இல்லை உன் மகா, நீ கவலைப்படுற அளவுக்கு. இந்த பழைய தோஷம் அப்படியே யோசிக்க தோணுது, என்ன சொல்லுவாங்களோ யாது சொல்லுவாங்களோ, அதான், வேற ஒன்றும் இல்லை. நீ கவலைப்படாதம்மா.
ஆமா, குடும்பம் அந்த டைலாக் விட்டுட்டாவலடி.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அம்மா, அதானே.
அதான் அதான், அப்பப்ப சொல்லுவாள், அப்ப கேட்க கோவமா வரும். இப்ப நினைச்சா சிரிப்பு வருது போ. எல்லாரும் இங்க படுத்த மாதிரி ஜாலியா.
ஆமாக்கா, சும்மா எல்லாம் ஆள்லே படுப்போம். எவ்வளோ நாளாச்சு நம்ம இப்படி ஒன்றா படுத்து கிடந்து பேசி. இன்னைக்கு தூங்கவே வேணாம், நம்ம முழுக்க பேசிட்டே இருப்போம்.
பரவாயில்ல, அம்மைக்கு மகா வீடுன்னு என் வீட்டுக்காச்சும் வர கொடுக்கல இருந்ததே. இல்ல உன் வீடு மாதிரி வர முடியாம கிடந்தா நம்ம ரெண்டு பேரும் என்னடி பண்ணுவோம் அம்மாவை பார்க்க?
ஆமாம், உன் வீடு இங்கே இல்லைன்னா என்ன பண்ண? அம்மாவை வருஷத்தில் ஒரு தடவை தான் பார்க்க முடியும். இங்கே உன் வீடு இருந்தோடனே வருஷத்தில் ஒரு 2 வாட்டியோ 3 வாட்டியோ அம்மா வராத பார்த்துக்கிறேன்.
பேசாம இந்த வாட்டி போயிட்டு வருவோமேம்மா தங்கச்சி வீட்டுக்கு. எதுக்குமா அது முகம் கொடுத்து கூட பேசாது, என்னத்துக்கு போய் அவமானப்படணும்? நம்ம என்னத்துக்குமா ஒதுங்கணும்? அது நம்ம தங்கச்சி வீடு. நாளைக்கு நம்ம போவோமா, என்னதான் சொல்லுதுன்னு பாப்பனே. என்னத்துக்குமா தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை ஆயிரப்போகுது, நம்ம போய் அங்க.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, அதெல்லாம் நினச்சி நீ பயப்படாத. வரணுன்னா 2 பேரும் வாங்க. நீங்கள் வந்தால் எனக்கு சந்தோஷம்தான். எங்கள் வீட்டுக்காரரும் ரொம்ப சந்தோஷப்படுவார்.